வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனல் பற்றி நான் நிறைய வாட்டி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியும். எப்படின்னா உங்களுடைய மனதை மாற்றி அமைப்பதன் மூலமா. அதற்கு அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரெயின் பற்றின தகவல்கள் நிறைய பார்த்துருக்கோம். அடுத்ததாக ஹார்மோன் பற்றிய தகவல்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிசிகே அப்படின்ற ஒரு ஹார்மோனை பற்றி பார்க்கலான்னு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படின்னா என்னன்னா கோலிசிஸ்டோகைனின் ஹார்மோன். இது போதும்னு சொல்ற ஹார்மோன். உங்களுடைய வயிறு எப்ப நிறையிறது தெரியுமா? சாப்பிடும்போது ஒரு உணர்வு வரும், போதும் இனிமே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு உணர்வா, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சயின்ஸ் சிக்னலா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த கோலிசிஸ்டோகைனின் ஹார்மோன் நான் ஏற்கனவே ஷார்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான், நம்ம ருசிக்காக தான் நம்மளுடைய குவான்டிட்டி அதிகமாகிறத பார்க்குறோம். ஒரு வேளை ருசியை அதிகமாக இல்லை அப்படின்னா ஒரு மினிமம் குவான்டிட்டி பசிக்காக சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். பட் ருசிக்காக சாப்பிடும்போது ஜாஸ்தியாக வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம அதிகமாக சாப்பிடும்போது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்லாம் வந்து உள்ள என்னென்னலாம் பேர்டன் எடுத்துக்குது, உள்ளுக்குள்ள என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிற கோலிசிஸ்டோகைனின் ஹார்மோன் வந்து ஒரு செரிமான சக்தியாக செயல்படுது. இதில் நான் நிறைய இந்த செரிமான விஷயங்கள் பற்றி கேஸ்ட்ரின் அப்படின்றத வந்து HCl சுரக்கிறதுக்காக செயல்படுற ஹார்மோன். HCl என்னத்துக்கு பயன்படுதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சாப்பாட்டில் இருக்கிற பாக்டீரியால கொல்றது, நல்லா கூழ்மமாக மாற்றுறது, ஒரு பவர்ஃபுல் சக்தியாக வந்து HCl செயல்படுது. அதுக்கு வந்து கேஸ்ட்ரின் ஹார்மோன் செயல்படுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி கிரேலின் அப்படின்னு ஒரு பசி தூண்டுற ஹார்மோன் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இடையில இன்னொரு ஹார்மோன் கூட பார்த்தோம்னு நினைக்கிறேன். லெப்டின் அப்படின்ற ஹார்மோனும் வந்து சாப்பிடும்போது போதும் அப்படின்னு சொல்ற ஹார்மோன் தான். இந்த லெப்டின் ஹார்மோன் சரியா வேலை செய்யலைன்னா நீங்க அதிகமாக சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் சிசிகே கோலிசிஸ்டோகைனின் ஹார்மோனும். இதுவும் நீங்க அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படின்றத சொல்ற ஹார்மோன் தான். ஆனா ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா லெப்டின் ஹார்மோன் வந்து உங்களுக்கு எனர்ஜி இல்லாம இருக்கிறதுனால உங்ககிட்ட இருந்து எனர்ஜி கேக்குது வெளியில இருந்து சாப்பாடு. இப்ப லெப்டின் ஹார்மோன் வந்து சுத்தமா இல்லை, லெப்டின் ஹார்மோன் சரியா வேலை செய்யலைன்னா நமக்கு எனர்ஜி இருக்காது, ஆற்றல் இருக்காது. ஸோ அதுக்கு வந்து சாப்பாடு வேணும்னு கேட்குது. சாப்பாடு போதுமானது கிடைச்சிட்டு, எப்பா எனக்கு தேவையான ஆற்றல் கிடைச்சிடுது போதும் அப்படின்னு சொல்லுது லெப்டின் ஹார்மோன்.
சிசிகே ஹார்மோன் வந்து கொள்ளளவு. நீங்க வந்து ஒரு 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 பிளேட் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது ருசியா இருக்குது, 2 பிளேட் போகுது, 3 பிளேட் போகுதுன்னும் போது எப்பப்பா அதிகமாக ருசியா இருக்குன்றதுக்காக இவ்வளோ குவான்டிட்டி அனுப்புனா நான் எப்படி செயல்படுறதுன்றதுக்காக குவான்டிட்டி பேஸ்ல கொள்ளளவு. ஏன்னா இப்ப இது சுரக்கிற இடம் எங்க அப்படின்னா ஸ்மால் இன்டெஸ்டைன்ல சுரக்குது. ஸ்மால் இன்டெஸ்டைன்ல எங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம செக்ரிட்டின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து கணையச்சாரும் பைல் ஆசிட், அதாவது பேன்கிரியாட்டிக் ஜூஸும் கால் பிளாடர் ஜூஸும் பைல் ஆசிடும் சுரக்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த இடத்த ஸ்குவீஸ் பண்ணி, அதாவது இந்த கால் பிளாடரையும் பேன்கிரியாட்டிக்கும் தூண்டி இந்த ரெண்டு நொதிகளையும் சுரக்க வைக்கிறதுக்கு தான் வந்து இந்த சிசிகே செயல்படுது. செக்ரிட்டினும் இதே இடத்துல தான் செயல்படுது. லாஸ்ட் வீடியோல பார்த்துருந்தோம், செக்ரிட்டின் ஹார்மோன் வந்து டைஜஸ்டிவ் என்ஹான்ஸ் பண்றதுக்காக இந்த இடத்துல சுரக்குது. பட் அது என்ன ரோல் பண்ணுது அப்படின்னா அமிலகார சமநிலையை சமன்படுத்துவதற்கு. நாம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அசிடிட்டி லெவல் அதிகமானா நிறைய ப்ரெஷர் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும், மென்டல் கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் நிறைய பதட்டம் ஆகும்னு சொல்லி பார்த்துருந்தோம். கார சமநிலை அல்கலின் பேஸ் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா மந்த நிலை உருவாகும், ஜீரண சக்தி கம்மியாகும், உறிஞ்சிற தன்மை கம்மியாகும், இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த அமிலகார சமநிலையை பேலன்ஸ் பண்ணி நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் செக்ரிட்டின் ஹார்மோன் வந்து செயல்படுதுன்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா இந்த சிசிகே ஹார்மோன் இதை அந்த கணையச்சாறு கால் பிளாடர்ல இருந்து பைல் ஆசிடையும் அண்டு பேன்கிரியாட்டிக் ஜூஸையும் மிக்ஸ் ஆனாதான் நம்ம உறிஞ்சக்கூடிய தன்மைக்கு மாறும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே செக்ரிட்டின் ஹார்மோன் பத்தி பேசுறதுக்கு பார்த்தோம். ஸோ இந்த டிஃபரன்ஷியேட் நீங்க புரிஞ்சுக்கணும். கேஸ்ட்ரின்னா HCl சுரக்கிறதுக்கு உதவுது, கிரேலின்னா வந்து பசியை தூண்டுறதுக்கு உதவுது, லெப்டின்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, எனர்ஜி, எனக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிச்சு, அதுக்கு மேலே நீ போட்டேன்னா வேஸ்ட்டாக தான் போகும், சக்கரை வியாதிலாம் வரும், ஸோ அதனால நிப்பாட்டிக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு உதவுது. இந்த ஹார்மோன் செயல்படாததுனால தான் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது, பாடி ஓவர் வெயிட் ஆகுது அப்படின்றத, சாப்பிட்றதுனால குண்டாகிறதுலாம் வருது அப்படின்னு பார்த்துருந்தோம் கிரேலினால, ஸோ லெப்டினால சாரி. அடுத்ததா செக்ரிட்டின் வந்து அமிலகார சமநிலையை மேம்படுத்தி டைஜஸ்டிவ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. இப்போ சிசிகே வந்து உங்களுடைய பைல் ஆசிடையும் பேன்கிரட்டிக் ஜூஸையும், அதை கணையச்சாரையும் பித்த நீரையும் பித்த ஆசிடையும் சுரந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த டிஃப்ரென்ஷியேட் தான் வந்து உடலுக்குள்ள நிறைய விஷயங்கள். இன்னொன்று கூட பார்த்தோம், சொமட்டோஸ்டட்டின் பார்த்தோம். இது வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட செரிமானத்தை சீரமைக்கிறதுக்காக ஒரு டிராஃபிக் போலீஸ் மாதிரி செயல்படுதுன்னு பார்த்துருந்தோம். ஸோ இது எல்லாமே வந்து குடல் சம்பந்தமான விஷயத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக வேணா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த இதுன்னா, கிரேலின்னா பசி தோன்றது, லெப்டின்னா போதும் அப்படின்னு சொல்றது, செக்ரிட்டின்னா அமிலகார சமநிலையை மெயின்டைன் பண்றது, அண்டு சிசிகேனா கோலிசிஸ்டோகைனின் அப்படின்னா உங்களுடைய pancreatic juice and bile acids வந்து தூண்டி சுரக்க வைக்கிறதுக்கு உதவுது. சொமட்டோஸ்டட்டின்னா உங்களுடைய ரத்த நாளங்கள்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிக் பண்ணி செரிமானத்தை வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து ஊக்கப்படுத்துறது அப்படின்றது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு. எல்லாமே டைஜஸ்டிவ்ல தான் ரோல் பண்ணுது. ஸோ இப்போ கொலிசிஸ்டோகைனின் சிசிகே என்ன பண்ணுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். உணவுல புரோட்டீன் அண்டு கொலஸ்ட்ரால் கண்டதும் உடனே சிசிகே சுரக்கும் அப்படின்னு சொல்றது. இது எந்த இடத்துல சுரக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஸ்மால் இன்டெஸ்டைன்ல தான் சுரக்கும். ஸோ டியோடினம் பகுதியில் மெயினாக, ஏன்னா டியோடினம் பகுதி தான் இந்த பைல் ஆசிடு பேன்கிரியாட்டிக் ஜூஸ்லாம் மிக்ஸ் ஆகிற இடம் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ பித்த பைய, அதாவது கேல் பிளாடரை இயக்குவதற்கு சுருங்க வைத்து பித்த நீரை வெளியேற்றும், பைல் ஆசிடை வெளியேற்றும் இது சிசிகே. சாப்பாட்டை முற்றிலும் செரிக்க வைக்கும் ஹார்மோன் இது அப்படின்றத பார்த்தோம். கொழுப்பு செரிமானம், பித்த நீர் கொழுப்பை சிறிய துகள்களாக்கும். அந்த பைல் ஆசிட் சுரக்கலைன்னா கொழுப்பு அதிகமாயிடும், அது வந்து உடல்ல சுத்திட்டு நிறைய பிரச்சனை வரும். ஸோ போதும் என்ற சிக்னலை, உணர்வை அந்த மூளைக்கு வந்து அனுப்பும் அப்படின்றது தான் சிசிகேவோட ரோல் பண்ணுது. ஸோ சிசிகே குறைந்தா, அதாவது அதனுடைய ஹார்மோன் லெவல் வந்து குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டாலும் வயிறு நிறையாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதிகப்படியான உணவை உள்ள எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். கான்செப்ட் ஒன்று தான். எதுக்கு? லெப்டினுக்கும் சிசிகேக்கும். லெப்டின் வந்து எனர்ஜி வைஸ் போகுது, சிசிகே வந்து குவான்டிட்டி வைஸ் போகுது. ஸோ அதிகமான சிசிகே அதிகமான என்ன ஆகும் அப்படின்னா செரிமான பிரச்சனை, வயிறு வந்து ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு உப்பசமாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ சிசிகே சீராக சுரக்கிறதுக்கு வழி என்னென்ன அப்படின்னா, மெதுவாக சாப்பிடணும், நிதானமாக சாப்பிடணும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், செக்ரெட்டின்லேயே பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு 20-23 அடி தூரம் இருக்கிற, அவ்வளோ மீட்ரு தூரம் இருக்கிற ஒரு குடல் பகுதியில் ஒரு பகுதியில் நடக்கிற ஒரு விஷயன்றதுனால நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே, வாயிலிருந்தே, நுகர்தலிருந்து, ஸ்மெல்ல இருந்து, தாளிக்கிற வாசனையிலிருந்து, ஸோ இந்த 5 சென்ஸ் மூலமாக நீங்கள் வந்து அதை உணர ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து இங்கிருந்தே ஆரம்பிக்கும் போது உங்கள் உடலும் குடலும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை ஆரம்பிக்கும். அதனால தான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங் மெதுவாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஃபைபர் நிறைந்த உணவுகள், அது காய்கறிகள், பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், கோதுமை மற்றும் மக்காச்சோளம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஈவன் பிஸ்கெட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பிஸ்கெட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா டைஜஸ்டிவ் இஷ்யூ வராது உங்களுக்கு. அதர்வைஸ் நீங்கள் வந்து எல்லா பிஸ்கெட்டும் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா மைதா ஜாஸ்தி இருக்கும்போது உங்களுக்கு டைஜஸ்டிவ் இஷ்யூ வரும். ஸோ ஆரோக்கியமான இது வந்து நான் ஜென்ரலாக சொல்லலை, ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நடுத்தர வயசுல இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு 90% வாய்ப்பு இருக்குன்றதுனால நான் சொல்கிறேன். யங் ஏஜ் குரூப்ஸ்க்கெலாம் வந்து அவங்க பிஸ்கெட்ஸ்லாம் சாப்பிடணும். ஏன்னா அவங்களுக்குலாம் எல்லா ஹார்மோன்ஸும் வந்து க்ரோத் ஸ்டேஜில் இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஜீரண மண்டலம் வந்து அந்தளவுக்கு பெரிய சிக்கல் வராது. ஸோ ஆரோக்கியமான கொழுப்புகளை எடுத்துக்கணும். அது வந்து தனி வீடியோ போகிறோம். ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து குட் கொலஸ்ட்ரால்னா என்ன, பேட் கொலஸ்ட்ரால்னா என்ன அப்படின்றத பற்றி. ஸோ சீரான சிசிகே சுரப்புக்கு நல்ல கொலஸ்ட்ராலாக எடுத்துக்கணும் அப்படின்றது தான். மேலும் என்ன வழியில் கவனமாக உணவை உணர்ந்து சாப்பிடுவது அவசியம். நீர் அருந்துதல் பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். 20 கிலோ பாடி வெயிட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்படின்னா 100 கிலோ பாடி வெயிட் இருக்கிறீங்கன்னா கம்பல்சரி ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி அரை மணி நேரம் பின்னாடியும் தண்ணி குடிக்காம அதுக்கு முன்னாடி கேப் விட்டு குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஆசிட் வந்து நியூட்ரலைஸ், அதாவது என்ன சொல்றது, ஆசிட் வந்து தேவையான அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு அந்தந்த டயத்துக்கு தேவைப்படுது. அதை வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக கலக்கும் போது அது வந்து நியூட்ரலைஸ் ஆகிடுது. ஆசிடோட அந்த பவர் குறைஞ்சிருந்தனால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆசிட் சுரக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அதனால பிரச்சனை வராமல் தடுக்கணும்னா நீங்கள் தண்ணி குடிக்கிறதே முறையாக குடிக்கிறதுக்கு வந்து பயன்படும். நான் இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதனா உங்களை மாட்டும். பட் இதுதான் ஃபேக்ட். தண்ணி வந்து ப்ராப்பராக குடிக்கணும். சாப்பாடை வந்து மைண்ட்ஃபுல்லாக ஈட் பண்ணணும். ஸோ உங்களுடைய வயிறு உங்களோட நண்பனாக இருக்கணும். உங்களுடைய உடலை கேளுங்க. உங்களுடைய உடலோட சிக்னலை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதை ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. ஸோ செரிமான ஹார்மோன்களோடு நல்ல உறவு பேணி காக்கணும். உங்கள் ஒவ்வொரு உணவையும் அதை இதான் சொன்னேனே, ஒரு கேரட்னா அதனோட கலர்ல இருந்து அது எங்க என்ன மாதிரி, அதை நீங்க கேரட்னாலே உங்களுக்கு என்னென்னலாம் எப்பப்பெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க அதெல்லாம் ஞாபகம் வரும்ல. ஒரு உருளைக்கிழங்கு எப்பப்பெல்லாம் எந்த கல்யாணத்துல டேஸ்ட்டாக சாப்பிட்டீங்க, எந்த ஹோட்டல், ஒரு லிஸ்டே போடுவாங்களா சாப்பிடும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு சாப்பாட்டுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை உணர்ந்து சாப்பிடுங்க அப்படின்றத தான் சொல்ல வருது. ஸோ அப்படி சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட்னா உடல் வந்து ப்ரிப்பேர் ஆகும். நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு அங்கே வந்து சிக்ஸ் அடிக்கும் போது, இல்லை ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டு, ஒரு விவாத மேடை பார்த்துக்கிட்டு, ஒரு ரியாலிட்டி ஷோஸ் பார்க்கும்போது உங்களோட ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் பூரா அங்கே கனெக்ட் ஆகிருக்கும். சாப்பாட்டுக்கு சம்மந்தமே இருக்காது. ஸோ பிச்சிங்கன்னு அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படின்றத விட நீங்கள் இதுக்கு முழு கவனம் கொடுத்து சாப்பிடணுன்றது தான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங்கிறது வந்து. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உணவு பழக்கத்தை வந்து கொண்டு வரும்போது உடல் வந்து ஒரு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைச்சு முழு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குன்றதை தான் சொல்ல வருது. ஸோ அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோன் பற்றி பார்ப்போம். நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான தகவல் தேவைப்படுது, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் ரெண்டு பேர் என்கிட்ட கேட்பாங்க, அவங்களுக்கான மொத்த தகவலையும் நான் வந்து இம்மிடியட்டாக என்னால் வழங்க முடியலன்னா கூட I have some research அந்த மாதிரி அதை பேசிக்கான விஷயம் எல்லாமே சொல்லலாம். பட் ஒரு முழு கிளியரன்ஸுக்காக அது மொத்த தகவலையுமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஏற்கனவே கமெண்ட்ஸில் ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டதுக்கும் அவங்களுக்கும் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இருந்தாலும் நான் என்னோட இன்டென்ஷன் வந்து I am not doctor, I am not a doctor. I am background, I'm a medical student, pharma medical student. So that's why this kind of science I'm speaking. But அதையும் தாண்டி உணர்வு ரீதியான விஷயங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னோட கான்செப்ட் என்னன்னா, உங்களுடைய லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும், அதுக்கு உங்களுடைய மனசை உணர்வை வந்து சேனலைஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட இன்டென்ஷன். ஸோ அதுக்கு பேசிக்காக நான் உங்களுக்கு சயின்ஸ் இந்த உணர்வுலாம் இப்படி தான் இருக்குது, இந்த உணர்வை நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணலாம், சேனலைஸ் பண்ணலாம். இது வந்து வெறுமனே வர கோபம் கிடையாது, வெறுமனே வர ஆற்றாமை கிடையாது, வெறுமனே வர ஒரு பழிவாங்க உணர்வு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, இது பின்னாடி ஒரு ஹார்மோன் ஒர்க் பண்ணுது. இந்த ஹார்மோனை நீங்கள் நெருப்பு எரியும் போது தண்ணி ஊற்றுறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, நெருப்புக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களை நியூட்ரலைஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை மேலும் பதட்டப்படுத்திக்காமல் நல்ல விதமாக வாழ முடியும் அப்படின்ற ஒரு சயின்ஸ் எவிடன்ஸோட பேசணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். பட் ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு வேறு வேறு செக்டரில் வந்து உங்களுக்கு மைண்டு ரீதியான ஒரு மெத்தட்ஸ்லாம் வந்து உங்களோட கனெக்ட் ஆவேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.